நூறு இறைவன் பணத்தை உங்ககிட்ட எல்லாம் விரும்பல இறைவன் செய்யக்கூடிய புண்ணியங்களை மட்டுமே இறைவன் திருவடிக்கணம் என பணம் அதிகாரிகளுக்கும் இல்லை சேவை உங்களுக்காக செய்கின்றோம் சரிங்களா அதனால இந்த பணத்தை என்ன பண்றீங்கன்னா இயற்கை பாலடைஞ்சிருக்கு இந்த மண்ணில வைங்க மரமா நடுங்க இயற்கை காப்பாத்துங்க இயற்கை மட்டுமே இறைவன் இறைவனை நிலமாகவும் நீராகவும் காற்றாகவும் அக்னியாகவும் ஆகாயமாகவும் வழிபடுறோம் இல்லையா அப்ப இந்திய இந்த பூமி கிட்ட நிறைய எல்லாத்தையும் எல்லா பஞ்சபூதம் நம்ம கடன் வாங்கியிருக்கோம் நிலத்திலிருந்து சாப்பிட்டு இருக்கோம் நிலத்தை அசிங்கப்படுத்தி இருக்கோம் நீர் அசிங்கப்படுத்தி இருக்கோம் காற்று இந்த வினாடி மட்டும் உபயோகப்படுத்திருக்கோம் இந்த பிரபஞ்சத்துக்கு ஏதாவது செஞ்சிருக்கிறோமா இல்ல அதனால எல்லாரும் ஒரு உண்மையும் ஒரு பொய்யும் சொல்லணும்னா இருப்பது பொய் போவது மெய் அப்படித்தானே எல்லாரும் வந்த காரியத்துக்காக இந்த வெள்ளிங்கிரி ஆண்டவனுடைய அபகாசமா வந்தோம்னு ஒரு மரம் நட்டுங்க வரக்கூடிய சந்ததிக்கு நல்ல காற்று பணம் மட்டும் இல்லை நம்ம குழந்தைகளுக்கு எவ்வளவோ வேண்டுதல் துன்பங்கள் இல்லைங்களா அந்த துன்பங்கள் எல்லாம் நல்லா நம்ம குழந்தைகளுக்கு கல்வி வேணும் படிப்பு வேணும் ஒரு நல்ல மனை வாழ்க்கை அமையணும் குழந்தை குட்டிக்கு வேணும்னு வந்திருக்கோம் அப்போ இதுகள்லாம் இருந்தா நம்ம இயற்கை நல்லா இல்லையே அதனால இயற்கைக்கு மரம் வைங்க அது மட்டுமே இறைன் வேண்டுகின்றார் சரிங்களா முடிஞ்சா இந்த மலையில பிளாஸ்டிக் போடாம போ நீங்களும் உங்களுடைய சந்ததியும் வாழையடி வாழையாக எம்பெருமானை தரிசிக்க இறைவன் திருவரன் கொடுக்கட்டும் பணத்தை வைத்து அன்பர்களே புண்ணியம் மட்டுமே இறைவன் திருவடியை பெற முடியும் ஆத்திச்சூடியில சொன்ன அறம் செய்ய விரும்புங்கள் எல்லாருக்கும் இந்த கோல் கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா இது எதுக்கு உபயோகமாச்சு இந்த மலைக்கு ரொம்ப உதவியா இருந்ததா அதே மாதிரி இறைவன் திருவடியை அடைய வேண்டும் என்றால் புண்ணியம் மட்டுமே ஒழுக்கம் விழுப்பம் தள்ளான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் எம்பெருமான் கைலாயத்திலிருந்து அறுபத்தி மூணு முறை இந்த கலியுகத்துல அவருடைய காலை பதிச்சிருக்கின்றார் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்காக அவங்க கடைபிடித்தது ஜபம் தபம் யோகம் வாசி வேள்வி எதுவும் இல்லை ஒழுக்கம் அன்பாக இருந்தாங்க எல்லாத்து கூட சந்தோஷமா இருந்தாங்க எல்லாத்து கூட நீங்களும் இந்த பணத்தை வச்சு எல்லாத்துக்கு வேணும் அன்மீகத்துக்கு இறைவன் வேண்டுவதில்லை பணத்தை உங்களுக்காக சேவை செய்ய இருக்கோம் அதனால பணம் என்பதை விட புண்ணியம் தேடிக்கொள்ளுங்கள் அடியார்களே ナマッチバイ。